Welcome back to Tamil Display. Hello friends, இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான விலங்குகளோட இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே இந்த வீடியோவில் பார்க்குறோம், காரில் இருக்கிற அந்த வைப்பர்ஸ் மேலே ஏறி உட்காந்துருக்கிற கோழி அதை விட்டு கீழே இறங்கவே மாட்டேன்னு அடம் பிடிச்சிட்டு இருக்கு. இனிமேல் விடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இறங்கும் போல. இங்கே இந்த வீட்டில் இருக்கிற டாகு தேவையில்லாமல் அந்த அட்டைப்பெட்டிக்குள்ளே தலையை விட்டு மாட்டிக்கிச்சு. ஆனாலும் முயற்சியை தளர விடலை. அங்கங்கே ஓடி ஓடி கடைசியில் அட்டைப்பெட்டியிலேருந்து தலையை வெளியே எடுத்துடுச்சு. இனிமேல் இந்த பெட்டிக்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும்னு நினச்சிருக்கோம். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ரெண்டு குதிரையை பார்க்குறோம். இதில் ஒரு குதிரைக்கு வாயில உர போட்டு பூட்டி வச்சிருக்கிறாங்க. இதை அவுத்து விட சொல்லி இன்னொரு குதிரை கிட்ட ஹெல்ப்புக்கு வந்திருக்கு. அது கூண்டுக்குள்ளே இருந்தா கூட விடாமுயற்சியோட எப்படி ஹெல்ப் பண்ணுது பாருங்க. இந்த ரெண்டு பேரோட ஒற்றுமையை பாராட்டி தான் ஆகணும். அடுத்ததா இங்கேருந்து வீடியோல புல்லு வெட்டிட்டு இருக்கிறாரு. இந்த இடத்துல இருக்கிற அந்த டாகு இங்கிருந்து நகரவே மாட்டேன்னு விடாப்பிடியா உட்காந்துருக்கு. ரொம்ப அடம் பிடிச்ச டாகா இருக்கும் போலயே கடைசியில அங்கிருந்து போக மாட்டேன்னு அந்த இடத்துல படுத்து தூங்க ஆரம்பிச்சிருக்கு. புல்லு மேல விழுந்து விழுந்து அதோட கலரே மாறி போச்சு. அடுத்ததா இங்க இந்த வீடியோல விலை கூடின சோஃபாவை வாங்கி வீட்டுல போட்டா வீட்டுல இருக்கிற டாக் அதுல குதிச்சு குதிச்சு விளையாடிட்டு இருக்கு. வீட்டுக்குள்ளே இருந்து அதுக்கு ஒரு குதூகலத்தை பாருங்களேன். நல்ல பஞ்சு மெத்தங்கிறதுனால ஜாலியா இருக்குது போல. அடுத்ததாக எப்போ நம்ம சாப்பிட்டாலும் நம்ம வளர்க்குற பெட் அனிமலுக்கு ஃபஸ்ட்டு சாப்பாடு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம சாப்பிடணும். முதல் ஆளாக நம்ம சாப்பிட உட்காந்தோம் அப்படின்னா கடைசியில் இப்படி தான் ஆயிரும். நூடுல்ஸை இவர் சாப்பிடலான்னு பார்த்தா கடைசியில் அது உருவி சாப்பிட்ருக்கு. எங்கள் இந்த வீடியோவில் ரொம்ப க்யூட்டான அழகான மீர்கட்ஸை தான் பார்க்குறோம். இது ரொம்ப ஆச்சரியமான விலங்கு. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குல்ல. அவ்வளோ ஈஸியாக பயப்படாதான். கூட்டமாக ஒரு பெரிய குடும்பமாக வாழக்கூடிய குணத்தை கொண்டது. அடுத்ததாக இங்கே இந்த வீடியோவில் காரில் போயிட்டு இருந்த அந்த டாகு வெளியே நிறைய ஆடுகள் போகிறத பார்க்குது. ஒரே நேரத்தில் இத்தனை ஆடுகளை பார்க்குறதே ஆச்சரியமாக தானே இருக்குது. இது பயந்துடக்கூடாது அப்படின்னு அதோட ஓனர் பயப்படாத தைரியமா இரு அப்படின்னு அதுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாராம். அடுத்ததான் இங்க இந்த வீடியோல வீட்டில் இருக்கிற ஸ்கர்ட்டிங் போர்டை எடுத்துட்டு விளையாடுறதுக்காக வந்திருக்கு இந்த டாக். எப்படி ரோட்ல அலேக்கா ஓடுது பாருங்க. பயங்கரமான ஆளா இருக்கும் போல. நல்ல வேளை அந்த இடத்துல எந்த வண்டியும் வரல. இந்த மாதிரி சர்ருன்னு போகணும்னு ரொம்ப நாள் ஆசையா இருக்கும் போல. இன்னைக்கு வாய்ப்பு கிடைச்சதும் கரெக்டா போர்டு எடுத்துட்டு வெளியே வந்திருக்கு. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல வீட்டில் இருக்கிற கிளியோடு சேர்ந்து அழகா விளையாடிட்டு இருக்கிறாங்க. எப்படி ஒளிஞ்சு ஒளிஞ்சு விளையாடுறாங்க. டவலுக்கு பின்னாடி மறைஞ்சிக்கிறாங்களாம். கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு இருந்த கிளி இதாண்டா சாக்கு அப்படின்னு வீட்டை விட்டு பறந்து போயிடுச்சு. ஒளிஞ்சு ஒளிஞ்சு விளையாடி கடைசியில் கிளியை இழந்தாச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஈமு கோழியை பார்த்து ஆச்சரியப்பட்ட இந்த ஆடு நானும் ஓ அளவுக்கு நல்லா உயரமாக வளருவேன் அப்படின்னு எப்படி ரெண்டு காலில் நிற்கிது. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பூனைக்குட்டியை தான் பார்க்குறோம். கடைசியில் இந்த பவுலில் வந்து படுத்துக்குச்சு. எதையோ பார்த்து பயந்துருக்கும் போல. கடைசியில் அந்த பவுலை தலையோடு தூக்கி போட்டுட்டு அப்படியே ஒளிஞ்சிக்குதான். பூனைகள் இருக்கிற வீட்டில் சேட்டைக்கும் சிரிப்புக்கும் பஞ்சமே இருக்காது. இங்கே இந்த குதிரையை கொட்டைக்குள்ளே போட்டு அடைச்சா அந்த குதிரை தலையை வெளியே நீட்டு அழகாக அந்த லாக்கை எடுத்துட்டு வெளியே வந்து சேர்ந்தாச்சு. மனுஷங்க தான் புத்திசாலின்னு பார்த்தா அந்த குதிரையை பாருங்க, அதுக்கு மேலே இருக்குது. இதெல்லாம் ஒரு பூட்டா அப்படின்னு கேட்குற மாதிரி எப்படி வெளியே வந்துடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் வித்தியாசமாக ரியாக்ஷன் கொடுக்குற விலங்குகளை தான் பார்க்குறோம். இந்த காரில் இருக்கிறவங்க கொஞ்சம் பயந்து தான் போயிருப்பாங்க. இங்கே இந்த நாயோட ரியாக்ஷனை பாருங்க. முறைக்குதா சிரிக்குதா ஒன்றுமே தெரியல. ஏன் இப்படி ஒரு ரியாக்ஷன் கொடுக்குதுன்னு தெரியல. இங்கே உட்காந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கிறவரை கடைசியில் கடிக்காம இருந்தா சரி, ஆள் இடத்த காலி பண்ணுறது தான் ரொம்ப நல்லது.
அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குற யானை கம்பி வேலியை ஒரே செகண்டில் தள்ளி விட்டுட்டு அப்படியே ரோட்டுக்கு வர்றதை தான் பார்க்குறோம். யானைன்னா சும்மாவா? இதெல்லாம் இதுக்கு ரொம்ப சாதாரணம் போல். ரோட்டில் போயிட்டுருக்கிற யாருமே திடீர்னு இப்படி ஒரு யானை என்ட்ரி கொடுத்து வரும்னு நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்க. மனிதர்கள்கிட்ட ரொம்ப அன்பாக சாதுவாக பழகிற இந்த யானைக்குள்ளே தான் எவ்வளோ பலம் இருக்குது பாருங்களேன். அது ரோடு கிராஸ் பண்ணி இந்த பக்கம் வர்றதுக்காக தான் இவ்வளோ வேகமாக வந்திருக்கு. அடுத்ததாக இங்கே இந்த வீடியோவில் ரொம்ப அழகாக டைம் பாஸ் பண்ணுறதுக்காக விளையாடிட்டு இருக்கிற ஒரு டாகை தான் பார்க்குறோம். குறிப்பாக தடிக்கிறதுல பெரிய கில்லாடியாக இருக்கும் போல். எவ்வளோ அட்டகாசமாக எல்லாத்தையும் ஒரே செகண்டில் தள்ளி விட்டுட்டு போகுது. அடுத்ததாக இங்கே இந்த வீடியோவில் பூங்காவில் இருக்கிற ஒரு புலியை தான் பார்க்குறோம். காட்டில் ஆக்ரோஷமாக இருக்கிற அந்த புலி பூங்காவுக்கு வந்ததும் எப்படி மாறிடுது பாருங்க. அதோட பலம் என்னன்னு அதுக்கே தெரியல. இந்த மாதிரி தான் மனிதர்களும் சில நேரம் நம்மளோட பலம் என்னன்னு நமக்கே தெரியாது. அடுத்ததாக இங்கே இந்த வீடியோவில் எவ்வளோ அழகாக வேணாலும் வண்டியை ஓட்டுவேன் அப்படின்னு வளைச்சி எடுத்து திருப்பிட்டு போயிட்டு இருக்கிற ஒரு பூனையை தான் பார்க்குறோம். இதில் ரொம்ப ஸ்டைலாக கூலிங் கிளாஸ்லாம் போட்டு அசத்துது. அடுத்ததாக இங்கே இந்த வீடியோவில் வீட்டில் படுத்து தூங்கிட்டு இருக்கிற ஒரு டாகை தான் பார்க்குறோம். இந்த எலுமிச்சை பழத்தோட சுவையை அதுக்கு தெரியப்படுத்தலாம் அப்படின்னு ஒரு சொட்டு புளிஞ்சு ஊற்றிருக்கிறாரு. பயங்கரமான புளிப்பு போல டாகு உடனே எந்திரிச்சிடுச்சு. என்னவோ நடக்குது அப்படின்னு தெரிஞ்சு உடனே வீட்டை காலி பண்ணி வெளியே போயிடுச்சு.